படப்பிடிப்பில் தம்பி விஜய் கொடுத்த ஒத்துழைப்புலாம் ஒரு இடத்துல கேர ஒன்று இருக்கு அங்கேருந்து வாரத்துக்கு லேட்டாகவும் என் பையன் சொல்லுவான் பரந்தாமன் அப்போ அவர் வந்து குவாலிஸ் பக்கத்தில் நின்று லிங்கு கட்டின்னு சேஞ்ச் பண்ணார்ப்பா அப்படின்னு இப்படி தயாரிப்பாளர்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் தயாரிப்பாளர்களை ஊக்குவித்து உயர்த்திய தலையாய நடிகரில் தம்பி விஜய் தலையானவர் சிறப்பானவர் அப்படிப்பட்ட அவருக்கு வந்து இந்த இந்த படத்தை இந்த இவ்வளோ பெரிய வெற்றி அதே நேரத்தில் ரோகிணி தேட்ரு ரேவந்த் தம்பிக்கும் சரி கமலா தேட்ரு சத்மர செட்டியாருடைய பேரன் விஷ்ணுக்கும் சரி இந்த நாட்டில் நான் நன்றி சொன்னோம் இது இவ்வளோ பெருசாக எடுத்து போகிற அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பும் அதிகமாக இருந்தது அதுக்கப்புறம் தேட்டரில் வந்து எ எடுக்க முடியாத அளவுக்கு ஷோ இன்க்ரீஸ் ஆகிக்கினே போகுது இன்றைக்கி பார்த்தா கூட செவ்வாய் போடங்கம் கூட ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்றாங்க அந்த மாதிரி ஒரு வரவேற்பு வந்து மக்கள் மத்தியில மிக பெரிய வரவேற்பை பெற்றிருக்குது இது வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ரிலீஸ் வந்து ஒரு ஒரு கூட படம் வந்தா கூட நம்ம தள்ளி பண்ணணுன்றதான் நம்ம முடிவு பண்ணி எட்டு நாள் தள்ளி ஒன்பதாவது நாள் தான் இந்த படத்தை நான் பண்ணேன் அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்றாங்க அது எந்த காரணமும் கிடையாது ஒரே நேரத்தில் ரெண்டு ரெண்டு படம் வருது நாலு படம் வருது இந்த படம் வரும்போது கூட சந்திரமுகி மும்பை எக்ஸ்பிரஸ் தான் வந்தது ஒரே நேரத்தில் அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சினிமா வந்து அந்த ஹாலிடேஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனால் இது வந்து எட்டு நாள் கழிச்சு தான் வந்தது ஆக யாரும் அதை பற்றி தப்பாக நினைக்காதீங்க நான் அந்த மாதிரி இடத்துல இல்லை இந்த படம் உருவானதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ரீசெண்ட் டைம்ஸ்ல பல பிரம்மாண்ட படிப்புகள் தயாரிச்சு அதை வந்து சக்சஸ் ஆறது வந்து இட்ஸ் நாட் அ கிரேட் திங் பட் தொடர்ந்து வந்து ஹிட் படங்கள் மட்டும் கொடுக்காம இருபது வருஷம் முன்னாடி வந்த ஒரு படம் திரும்ப ரீரிலீஸ் பண்ணி அதுலயும் ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணிருக்குன்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை அண்ட் இட் இஸ் பாசிபிள் பை த ஒன் அண்ட் ஒன்லி ப்ரொடியூசர் ஆஃப் தமிழ் சினிமா கலைப்பலி எஸ் சார் அன்போடு பேச அழைக்கிறோம் இது இனிய நாள் மேடையில் விட்டிருக்கக்கூடிய சச்சின் படத்தின் இயக்குனர் தம்பி ஜாம் மகேந்திரன் அவர்களே அங்கிங்கனாதபடி அகிலத்தையே தன் இசையால் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் தம்பி தேவி பிரசாத் அவர்களே எனக்கு வந்து யார் படத்துல வந்து முதல் முதல் வந்து பவுல்ராஜ் மாஸ்டர் தான் வந்து ஆனா மேல அம்பாரி என்ற பாடலைக்கு நடனம் அமைத்தவர் அம்பாரியிலேயே என்னை உட்கார வச்சு அழகு பார்த்தவர் அப்படிப்பட்டவருடைய திருமலம் தான் ஷோபி பவுல்ராஜ் அவர்கள் வந்து முத முதல் என்னுடைய படத்துக்கு சச்சினுக்கு அவர் தான் இந்த பாடலைக்கு நடனையை சமைத்து தந்தார் அந்த படப்பிடிப்பு நடக்கும்போது ஓரிரு ஐந்து நிமிடம் பத்து தான் நான் ஓரிரு நாள் போயிருப்பேன் அவருடைய உத்வேகமும் உணர்வும் சக கலைஞர்களிடம் கலந்து பேசி அதை பயணித்த விதமும் என்னை ஆட்கொண்டது இந்த படம் வந்து முதல் முதல் வந்து சே சந்திரசேகர் சார் வந்து எனக்கு இந்த படம் நீங்கள் பண்ணணும் தம்பி வச்சுன்னு சொல்லும் பொழுது நல்லா பீக்கில் இருக்கக்கூடிய தம்பி விஜய் அவர்கள் அவர்கிட்ட வந்து நிறைய கதைகள்லாம் சொல்லும் பொழுது ஒரு தடவை அவருடைய படங்கள்லாம் தொடர்ந்து திருப்பாச்சி மதுரை இந்த மாதிரி படம் வந்திருக்கும் போது ஒரு சின்ன சேஞ்சுக்காக நான் அவர்கிட்ட கலந்துரையாடும் போது ஜான் மகேந்திரன் ஒரு கதை சொன்னான் தம்பி குஷி மாதிரி இருக்கேன் கலகலன்னு போவோம் கேட்குறீங்களே ஏன் சார் கேட்குறீங்க அனுப்புங்க சார் அப்படின்னுச்சு சார் ஜான் அனுப்பிச்சி வச்சேன் ஒன் ஹவர்லேயே அவர் வந்து அங்கேருந்து எனக்கு ஃபோன் வருது சார் கலகலகலன்னு போது சார் இதை பண்ணலாம் சார் அப்படின்ட்டார் இப்படி ஒன்று தேவி ஸ்ரீ பிரசாத் பேர் சொன்னதும் தம்பி விஜய் தான் சோபியை சொன்னதும் விஜய் தான் இப்படி ஒரு ஆக்கிரமித்த ஒரு ப படம் அது இது படம் ரிலீஸ் ஆகும்போது நான் போஸ்ட் ஒட்டும் போல இது வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்து வெளியீடுனே நான் விளம்பரப்படுத்திட்டேன் ஸோ சொன்ன சொல்ல அது கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த படத்தை அகிலமங்கன்னு திரையிடப்பட்டேன் வாங்கின அத்தனை பேரும் பெரிய லெவலில் சம்பாதிச்சு கிட்டத்தட்ட இரநூறு நாள் கடந்து இந்த படம் வெற்றி அடைஞ்சிது ஆல்பர்த் தட் மாறிப்பன் படத்தை நிறுத்தும் போது கூட அன்னை நிறுத்தத்துக்கு மனசு இல்லை பட் கமிட் பண்ணிட்டேன் படம் இரநூறுவது நான் நிறுத்துகிற பாரங்கூட ரூபாய் சேர்னேன் அப்படின்னு சொன்னார் இதெல்லாம் வந்து மெட்டி படத்துக்குரிய ஒரு ஒரு அடித்தளம்ன்றது தான் இதை நான் சொல்ல முடியும் அப்படி ப பயணித்த இந்த படம் வந்து ஊட்டியில் தான் நான் நடக்கணும்னு போது ஜீவாம்பா தான் கேமராமேன் அவர் ஜானுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்திருக்கிறாரு அப்படிப்பட்டவர் வந்து முதல் முதல் வந்து ஷூட்டிங் வந்து இந்த ஊட்டியில் தான் நடக்குது அதுக்கு முந்தின நாள் தான் வந்து சுனாமி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சூழ்நிலை சொல்லணா துயரத்தில் தமிழ்நாடே அழந்தது அப்படிப்பட்ட சூழலில் அன்றைக்கி ஒரு நாள் நிறுத்தி மறுநாள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செய்து இந்த படப்பிடிப்பை ஆரம்பித்து வச்சோம் நாலொரு மணியும் பொழுது வரணும் பிரமாதமாக நடந்தது இங்கே கம்பகலோவில் செட்டு போட்டு அதோடைய பேட்ச் ஒர்க்லாம் எடுத்தோம் விஜயன் மாஸ்டர் வந்து ரெண்டு ஃபைட் அந்த படத்தில் பண்ணியிருப்பார் அந்த ரெண்டு ஃபைட்டும் வந்து இதுவரைலாம் அதுவும் ஒரு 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 உணர்வையும் ஒரு வெறியும் தூண்டாது ஒரு அழகான ஒரு கவிதையாக தான் அந்த ரெண்டு சண்டை காட்சிகளும் இருக்கும் தேவி பற்றி சொல்லணும்னா இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பு உழைப்புன்னு உழைக்கிறவர் அப்படிப்பட்டவர் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைத்தது வந்து தொடர்ந்து எனக்கு நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாரு எனக்கு குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக தான் அதை நான் பார்க்குறேன் சமீபத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சோபியும் தேவிசி பிரசாத்தையும் ரெண்டு பேர் நீங்கள் நடிக்கணும்ப்பா நீ வந்து பாடகனாகவும் அவன் நடன கலைஞராகவும் நடிக்கிறன்னு ஆர்மா தூண்டி விட்டேன் ஆனா எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் அவங்க அதுக்கு வந்து இன்னும் ஒத்துழைப்பு கொடுக்காதே இருக்காங்க இன்னைக்கு கூட காலையில பாக்கும்போது தேவிப்பா ஏ அச்சு அத்த மாதிரி இப்ப கூட ஆசையா இருந்து உன்ன வந்து நடிக்க வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன் அப்படிப்பட்ட உணவர்கள் அவர் வந்து ஒரு இசையில் வந்து தனக்கு முன்னோடிகளை வந்து தெய்வீகமாக மடி மதிக்கிறவர் அது ஏஆர் ரஹ்மான் இருந்தாலும் சார் இளையராஜா படத்தையே வந்து அவர் அவர் வணங்கிட்டு தான் நம்ம உள்ளே போனோம் அப்படி ஒரு இடத்துல அந்த இடத்துல தி பூஜை பண்ணியிருக்கார் தொழில் பக்தி உள்ளவர் எந்த நேரமும் சதா தொ தொழிலே புதுமையை உண்டாக்கணுன்றவர் இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே அதிக ரேட்டுக்கு போகக்கூடிய ஆடியோ ரைட்ஸு அவருடைய படம் தான் அது முன்னிலை எடுக்குது அப்படிப்பட்டவர் வந்து இந்த இந்த படம் விவப்பிரமாதமாக போகுது இந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணும்போது இது வந்து எல்லா தேட்டர் போனரும் என்கிட்ட வந்து கம்பல் பண்ணுவாங்க ஏன்னா முக்கியமாக பார்த்தா ரோகிணி பன்னீர்செல்வம் ஏன்னா எல்லாம் கேட்குறாங்கண்ணா பசங்களாம் வந்து நீங்கள் உடனே சச்சின் ரீரிலீஸ் பண்ணுங்கண்ணே எல்லாம் கேட்குறாங்கண்ணு ரீலீஸ் ஏங்க எல்லாம் ஒரு ஒரு செய்தி வந்தால் கூட ரீலீஸ் பண்ணணும் பண்ணணும் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க எனக்கும் வந்து அதை இந்த நேரத்தில் இது பண்ணால் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இது இது வந்து இது இதுவரை இப்போ சினிமா என்ன ட்ரெண்டில் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி போகணுன்னா லிரிக் வீடியோ போட்டது ட்ரெய்லர் போட்டது போஸ்டர்ஸ் அமைச்சது அதுக்குண்டான இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா எக்ஸ்டார்டினரியா வருது அன்னைக்கு பண்ண விளம்பர செலவு விட இந்த இப்போ பண்ற விளம்பர செலவு கம்மியா இருந்தா கூட ஆனால் பூதாகரமா எடுத்து போயிட்டாங்க அத்தனை இளைஞர்களும் இளைஞர்களும் அப்படி இந்த படத்தை வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவு ரெண்டாவது நான் வந்து முதல் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு ரோகிணி தேட்டர் உள்ள நுழையிறேன் சத்தியமா சொல்றேன் இந்த ஜனத்தை என் ஜென்மத்தில் பார்க்கல அப்படி மதக்குது ஜனங்க அதை நீந்திக்கின்னு போறேன் இன்னைக்கு பேர பசங்கள்லாம் கூப்ப கூப்பிட்டு போகிறதுக்கு செக்யூரிட்டியை கூப்பிட்டு அவங்களுக்கு அவன் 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 அவனை கொஞ்சம் முன்னே அனுப்புங்களா அப்படின்னு இழுத்தும் போகிற அளவுக்கு ஜனத்திரல் அங்கே போகும்போது அந்த கையில் அவங்க கட்டின ரிஸ்ட்டை கட்டி அந்த லைட்டை காமிச்சு அவங்க ஆடுறதும் பாடுறதும் கொண்டாடுறதும் அந்த ஸ்கிரீனுக்கு முன்னாடி போய் ஆடுறதும் தேவி பிரசாத்தியும் தம்பி சோபியோ நினச்சி சந்தோஷப்படுறது இல்லாமல் அதில் வந்து விஜயினுடைய பங்களிப்பு இருக்குது ஒரு ஒரு மேனரிஸும் அதை ஃப்ரேம் டு ஃப்ரேம் செதுக்கியிருக்கிறாங்க சோபியும் சரி விஜய் தம்பியுடைய மேனர்ஸை வந்து எக்ஸ்ட்ராடினரி புது பாணியில் இருக்குது இது இன்னைக்கு அதாவது அந்த படத்துக்கு ஒரு பெரிய மயிஷ்டனாக அந்த அந்த பாடலும் அமைஞ்சது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க படப்பிடிப்பில் தம்பி விஜய் கொடுத்த ஒத்துழைப்பெலாம் ஒரு இடத்துல ஒன்று இருக்க அங்கேருந்து வாரத்துக்கு லேட்டாகும்னு என் பையன் சொல்லுவான் பரந்தாமன் அப்போ அவர் வந்து குவாலிஸ் பக்கத்தில் நின்று லிங்கி கட்டின்னு ட்ரான்ஸ் சேஞ்ச் பண்ணார்ப்பா அப்படின்னு இப்படி தயாரிப்பாளர்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் தயாரிப்பாளர்களை ஊக்குவித்து உயர்த்திய தலையாய நடிகரில் தம்பி விஜய் தலையானவர் சிறப்பானவர் அப்படிப்பட்ட அவர் வந்து இந்த இந்த படத்தை வந்து இந்த இவ்வளோ பெரிய வெற்றி அதே நேரத்தில் ரோஹினி தேட்ரு ரேவந்த் தம்பிக்கும் சரி கமலா தேட்ரு செம்மரன் செட்டியாருடைய வேற விஷ்ணுவுக்கும் சரி இந்த நேரத்தில் நான் நன்றி சொன்னோம் இது இவ்வளோ பெருசாக எடுத்து போகிற அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பும் அதிகமாக இருந்தது அதுக்கப்புறம் தேட்டரில் வந்து எ எடுக்க முடியாத அளவுக்கு ஷோ இன்க்ரீஸ் ஆகிக்கினே போகுது இன்றைக்கி பார்த்தா கூட செவ்வாய் போதும் கூட ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்றாங்க அந்த மாதிரி ஒரு வரவேற்பு வந்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு வரவேற்பை பெற்றிருக்குது இது வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ரிலீஸ் வந்து ஒரு ஒரு கூட படம் வந்தா கூட நம்ம தள்ளி பண்ணணும்ன்றதா நம்ம முடிவு பண்ணி எட்டு நாள் தள்ளி ஒன்பதாவது நாள் தான் இந்த படத்தை நான் பண்ணேன் அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க அது எந்த காரணமும் கிடையாது ஒரே நேரத்தில் ரெண்டு ரெண்டு படம் வருது நாலு படம் வருது இந்த படம் வரும்போது கூட சந்திரமுகி மும்பை எக்ஸ்பிரஸோடு தான் வந்தது ஒரே நேரத்தில் அன்னைக்கு இன்றைக்கு இருக்கிற சினிமா வந்து அந்த ஹாலிடேஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனால் இது வந்து எட்டு நாள் கழித்து தான் வந்தது ஆக யாரும் அதை பற்றி தப்பாக நினைக்காதீங்க நான் அந்த மாதிரி இடத்துல இல்லை இந்த சினிமா என்னை வளர்த்து இந்த சினிமா வளரணும்னு நான் எல்லாருக்கும் நல்லதை செஞ்சுன்னு இருக்கிறேன் ஆகவே உங்ககிட்ட கண்மலன்னு சொல்கிறேன் இந்த திரையுலகம் வாழ்வாங்கு வாழணும் வல்லியகம் தயக்க வாழணும் வாழ்வெல்லாம் செழித்து வாழணும்னு என்னுடைய வேதமாகவே நான் எடுத்து நடத்தின்னு இருக்கிறேன் ஆகவே இந்த படத்தில் இந்த இந்த பிசி ஸ்டுடியோவில் வந்து தேவி பிரசாத் வந்து இங்கே பங்குன்றது வந்து உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம் அவர் தேட்டர்லேயே போய் பார்க்க போகிறேன்றார் அவரும் சோபியம் ஜானோ போய் பாருங்க உங்களுடைய சந்தோஷத்தை உங்களுடைய உழைப்பா அந்த அந்த மக்கள் அந்த இளைஞர்களை எப்படி கொண்டாடுறாங்கன்னு இந்த தேட்ரு உள்ள பார்க்கணும்னு நினைச்சா குடும்பத்து பெண்கள் எல்லாம் வந்து எப்படி கோலாகலமா கொண்டாடுறாங்கன்னு பார்க்கும்போது என்னால் மெய்சில் இருக்குது அதாவது ஜான் ஒன்னொன்னும் ஜானுடைய பங்களிப்பு வந்து துரு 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 துருன்னு இருப்பார் எப்பவுமே நான் சமீபத்தில் கூட பேசினேன் இதே மாதிரி ஒன்று கதை பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவேன் அந்த மாதிரி ஒரு உழைப்பை கொடுத்தவர் மகேந்திர சார் வந்து இல்லைன்ற ஒரு ஃபீலிங் இன்றைக்கி ரொம்ப எனக்கு ஆக்க இந்த இந்த கொண்டாட்டத்தை அவர் பார்க்கலன்ற ஒரு ஒரு வருத்தங்கள் எனக்கு வந்து நெஞ்சு நிழலாடுது அவர் இல்லாத இடத்தை வந்து அவங்க அவங்களுடைய துணை மகேந்திரனுடைய துணைவார் வந்து இதை இந்த அந்த அந்த சந்தோஷத்தில் ஈடுபடுவாங்கன்னு நினைக்கிறேன் மகேந்திர ஜானனுடைய உழைப்புக்கு வந்து எல்லை இல்லாத பணி மிக சிறப்பான முறையில் பணியாற்றினார் எந்த நேரம் காஸ்டியூம் கூட அவரே போய் தான் என்னுவாரு அவர் சொல்லுவார் நிறைய இன்புட் அவுட்புட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார் அது என்னன்னு சொல்றாரு அதுக்கெல்லாம் வந்து அந்தந்த தொழிலில் இருக்கிறவங்க தான் அது அது காரணம் என்னால் செய்கிறதே எடுத்து சொல்ல எடுத்து சொல்ல முடியும் ஆகவே மீண்டும் இந்த மேடையில் அமர்ந்து இந்த படத்தை இவ்வளோ பெரிய வெற்றியாக்குன பத்திரிகை நண்பர்கள் தொலைக்காட்சி தோழர்கள் உங்களுடைய பங்களிப்பு என்னென்னைக்குமே நான் உங்களுக்கு உற்ற சகோதரன் உற்ற தோழன் எல்லாரையும் நான் தான் கருதுவேன் ஆக நீங்கள் நீங்க நெஞ்சத்தில் நிலைப்பிப்பேன் இந்த இன்டிசி வளரத்துக்கு நீங்க திரும்பவும் ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுத்து உயர்த்தணும்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ரியாசோடைய பங்களிப்பு அதி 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 சிறப்பானது அவர் வந்து எந்த நேரம் கூப்பிட்டாலும் வந்து எல்லா பணியும் செய்றாரு மிகப்பெரிய ஒரு பாக்கிய நல்ல பையன் நல்லா வருவான் வாழ்த்துக்கள்